தர்ம காரியங்கள் நோக்கி உங்கள் மனம் பயணப்படும். தர்மத்தை செய்யணும், தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் பார்வை விழுவதனால் தடங்கல்களாக இருந்த காரியங்கள் நிறைவேறும். அதாவது இது நாள் வரை பல ஆண்டுகளாக தடைகளாக ஒரு காரியம் ஜெயிக்கலை, ஒரு காரியம் நடக்கலை, அந்த மாதிரியான விஷயங்கள் தடைகளை தாண்டி தடைகள் எல்லாம் உடைந்து அது வரலாறு படைக்கக்கூடிய அளவில் அந்த காரியங்கள் சித்தியாகும். அவருடைய 10ஆம் பார்வையானது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தின் மீது படுவதனால் இது நாள் வரை நினைத்து பார்க்க முடியாத யோகங்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வீடு, மனை, வாகனம், திடீர் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், யோகங்கள், திடீரென்று பலதரப்பட்ட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு, வியாபாரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, எதிர்பாராத யோகங்கள்னு சொல்லுவோம்.